என்னங்க, நான் ஒரு செட் ஆஃப் வேர்ட்ஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேன். உதாரணத்துக்கு இப்போ வேலை கொடுக்குற முதலாளியே என்னன்னு சொல்வீங்க?
எம்ப்ளாயர்,
ஓகே, அதே மாதிரி வேலை செய்கிறவங்கள?
எம்ப்ளாயி.
ம் இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் சென்டென்சஸ் ப சொல்லுங்க பார்ப்போம்.
He is a good employer.
ம் ம்
அவர் ஒரு நல்ல முதலாளி. The employee completed all the tasks on time.
ம்
அந்த பணியாள் சரியான நேரத்துக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சிட்டாரு.
Okay, very good.
ம்
இதே மாதிரி தான் நான் அடுத்தடுத்து கேட்க போகிற வேர்ட்ஸ் எல்லாம் இருக்க போகுது.
ம்
நான் அந்த வேர்டை ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அந்த வேர்டுக்கு உண்டான ஆப்போசிட்டை சொல்லிட்டு அதுக்கு உண்டான எக்ஸாம்பிள் சென்டென்சஸ் சொல்லுங்கள்.
ஆ ஷியோர், சொ சொல்கிறேன்.
ஓகேவா? ம் Hi friends, welcome to English அரட்டை.
அதுக்கு முன்னாடி hi friends, welcome to English Arattai.
கேட்கவா?
ம்
இன்டர்வியூவர்
இன்டர்வியூவர், அதாவது நேர்காணல் நடத்துகிறவர், இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுறவங்க.
நடத்துகிறவங்க. ம்
இதுக்கு ஆப்போசிட் அப்படின்னா இன்டர்வியூவி.
ம்
இதுக்கு example sentences, the interviewer questioned the candidate.
Okay,
அந்த கேண்டிடேட்டை அந்த நேர்காணல் நடத்துகிறவர் கேள்வி கேட்டார்.
கேள்வி கேட்டாங்க. ம்
ஓகேவா? The interviewee answered all the questions.
ம் Very good, very good.
அதாவது அந்த நேர்காணலை அட்டன் பண்ணுறவங்க
ம்
எல்லா கேள்விக்கும் பதில் சொன்னாங்க.
ம் சூப்பர் சூப்பர்.
ம்
அடுத்தது டொனேட் பண்ணுறவங்க, அவங்கள என்னன்னு சொல்வீங்க?
அவங்க வந்து டோனர்.
ஓகே, இதுக்கு ஆப்போசிட்?
இதுக்கு opposite donee.
Okay, example sentences.
Example sentences, he is a blood donor.
Very good.
அதாவது அவர் பிளட் டொனேஷன் பண்றவர்.
ம் ஓகே.
டோனிக்கு வந்து this money is for that donee. அதாவது இந்த பணம் அந்த டோனிக்கு தான்.
ம் ம்
அதாவது யார் வந்து ரிசீவ் பண்றாங்களோ அவங்களுக்காக தான் இந்த பணம்.
Okay, very good, very good, super.
ம் ம் ம்
அடுத்தது பயிற்சி கொடுக்குற பயிற்சியாளர்.
பயிற்சி கொடுக்கிற பயிற்சியாளர் ட்ரெயினர்.
ஓகே, இதுக்கு ஆப்போசிட்?
இதுக்கு ஆப்போசிட் வந்து ட்ரெயினி.
ம் உதாரணம்?
உதாரணம் வந்து இப்போ ட்ரெயினருக்கு சொல்லணும்னா, the trainer conducts classes even on Sundays.
ம்
அதாவது ஞாயிற்றுக்கிழமையில கூட அவர் வந்து கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணுவார்.
okay
இப்போ ட்ரைனிக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, the trainees practised the new method.
okay, very good, very good.
ம் ம்
அடுத்தது ப்ரொஃபஷ்னலாக ஒரு விஷயத்துக்கு அட்வைஸ் பண்ணுறவங்க.
ப்ரொஃபஷ்னலான்றதுனால அட்வைசர்.
Okay, opposite?
இதுக்கு ஆப்போசிட் வந்து advisee.
ம் examples?
Example, the insurance advisor suggested a better plan.
ம்
அதாவது அந்த இன்சூரன்ஸ் அட்வைசர் வந்து ஒரு நல்ல பிளான், ஒரு பெட்டர் பிளான் வந்து சஜஸ்ட் பண்ணாரு.
ம் ம் Okay okay. ம்
Advisee, the advisee followed all the guidance given.
ம்
அதாவது கொடுக்கப்பட்ட எல்லா கைடன்ஸையும் வந்து ஒழுங்காக ஃபாலோ பண்ணாங்க.
ஃபாலோ பண்ணாங்க. சூப்பர் சூப்பர்.
ம் ம்
அடுத்தது குத்தகைக்கு விடுறாங்க இல்லையா, அதாவது லீஸுக்கு விடுறாங்க இல்லையா, அவங்கள என்னன்னு சொல்றது?
அவங்க வந்து லெஸா.
ஓகே, ஆப்போசிட்?
அதுக்கு ஆப்போசிட் வந்து அதாவது லீஸுக்கு வாங்குறவங்க, அவங்க வந்து lessee.
வாங்குறாங்க. Okay, example sentences.
Example sentences, the lessor signed the agreement. அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணாரு.
ம் சூப்பர். ம்
The lessee agree to all the terms and conditions.
Super super.
எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸுக்கும் அவர் வந்து அக்ரி பண்ணிக்கிட்டார், ஒத்துக்கிட்டார் ஒத்துக்கிட்டாரு.
ஒத்துக்கிட்டாரு. Very good, very good.
ம் ம் ம்
அடுத்தது நியமனம் செய்பவர் இங்கிலீஷ்ல.
நியமனம் செய்பவர் நாமினேட்டர்.
ம் ஓகே. நியமிக்கப்பட்டவர்.
நியமிக்கப்பட்டவர் வந்து நாமினி.
ம் எக்ஸாம்பிள்ஸ்.
இதுக்கு examples, the nominator filled out the official nomination form.
Okay,
ஓகேவா? He added his wife as a nominee for his bank account.
super super.
ம்
ஓகேவா? அடுத்தது ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
ம்
ஆஃபீஸில் மீட்டிங் நடக்குது.
ம்
ஒரு டாப்பிக்கை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக ஒருத்தங்களை சொல்கிறாங்க, நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்ட்டு.
ம் ம்
ஸோ இப்போ அந்த பர்சன் வந்து அந்த டாபிக் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க இல்லையா, இல்லை ஒரு விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, அவங்கள என்னன்னு சொல்கிறது?
ம் ம் அவங்க வந்து ஜென்ரலாக ப்ரெசென்டர் அப்படின்னு சொல்லுவோம்.
ம் very good, very good.
ம் ம் Example, the presenter explained the topic clearly.
Example. Very good.
ம்
இப்போ இந்த ப்ரெசென்டருக்கு ஆப்போசிட்.
ப்ரெசென்டருக்கு ஆப்போசிட் வந்து அட்டெண்டீஸ்.
ம்
அதாவது ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுக்குறாங்க, அந்த ப்ரெசன்டேஷனை வந்து ப்ரெசென்ட் பண்ணுறவங்க ப்ரெசென்டர், அந்த ப்ரெசன்டேஷனை வந்து ரிசீவ் பண்ணுறவங்க வந்து attendees.
ம் very good. Example.
Example, the attendees took the notes.
Very good, very good, super.
ம் ம் ம்
அடுத்தது தபால் அனுப்புகிறோம் இல்லையா, இப்போ அனுப்புறவங்கள என்னன்னு சொல்றது இங்கிலீஷ்ல?
ம் அனுப்புறவங்க வந்து சென்டர்.
Very good. அதே மாதிரி இதுக்கு ஆப்போசிட்.
இதுக்கு ஆப்போசிட் வந்து addressee.
ம் example sentences.
Example sentences, the sender posted the parcel yesterday.
சரி,
Uh, the addressee received the parcel this morning.
Super super.
Hmm.
அடுத்தது
ம்.
அடுத்தது பணம் அனுப்புறவங்க.
பணம் அனுப்புறவங்க பேயர்.
ஓகே, பணம் வாங்குறவங்க, அதாவது ரிசீவ் பண்றவங்க.
பணம் ரிசீவ் பண்றவங்க வந்து பேயி.
Oh, very good, very good.
இதுக்கு எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் சொல்லணும்னா, the payer sent the money, the payee receive the money.
ம், Super.
ம்.
பேய்க்கு இன்னொரு வேர்டு இருக்கு, ஞாபகம் இருக்கா?
ஆ, beneficiary.
Beneficiary. Bank vocabulary ரிலேட்டடா ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதுல இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம், ஞாபகம் இருக்குல்ல?
ஆமா, எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி. ம்
அந்த வீடியோவோடைய லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பாருங்க. அதே மாதிரி இங்கிலீஷ் அரட்டை அப்படின்ற பிளேலிஸ்ட்லயும் அந்த வீடியோ இருக்கு, போய் பாருங்க. பேங்க்ல காமன்லி யூஸ்ட் வேர்ட்ஸ் அண்ட் எக்ஸ்பிரஷன்ஸை பத்தி அதில் கொடுத்துருக்கோம்.
ம்.
இதே மாதிரி வேற ஒரு சுவாரஸ்யமான டாபிக்ல அடுத்தது உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
பாய்.